இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.
மரியே வாழ்க சிஸ்டர், இயேசுக்கே புகழ்.
நல்லா இருக்கிறீங்களாக்கா?
ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். உங்க அழகான சிரிப்பை பார்த்ததும் இன்னும் எனர்ஜெட்டிக்கா ஆயிட்டேன்.
ஆ thank you thank you sister.
Thank you. சரி, சவாலே சமாளி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க. உங்களை நாங்க வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க.
Thank you thank you sister.
Okay அக்கா, சொல்லுங்க அக்கா, எங்க இருந்து வரீங்க? பேர் என்ன? பங்கு எந்த பங்கு? ஊர் என்ன?
ஆ நான் வந்து என் பேர் வந்து ரத்னா சிஸ்டர், இரத்தின மாலை என் நேம்.
ஓகே
நாங்க வந்து என்னோட நான் மன்னார்குடி, ஆ சூசையப்பர் பங்கு சிஸ்டர், ஆ தஞ்சாவூர் மறை மாவட்டம்.
ஓகே, சந்தோஷம். ஓகே அக்கா, சரி, நம்ம இப்ப தவக்காலத்துல என்டர் ஆயிருக்கோம். ஆஹ் இது வந்து ஒரு அருளின் காலம், ஆஹ் மகிழ்ச்சியின் காலம். எதுக்கு மகிழ்ச்சியின் காலம் அப்படின்னா, நம்ம பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட போகுது அப்படின்ற நமக்கு நம்பிக்கை வந்திருக்குது. அதனால இது மகிழ்ச்சியின் காலம் நிச்சயமா. சோ இந்த தவ காலத்துல உங்களுக்கு பர்சனலா பிடித்த விஷயங்கள் என்ன?
ஆமா சிஸ்டர்.
எதை செய்ய பிடிக்கும்?
எனக்கு இப்போ இந்த சிலுவை பாதை, வே ஆஃப் கிராஸ், அது பண்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நிறைய கடவுள்கிட்ட பேசலாம். அவரோட அவரோட பிளெஸிங்ஸ் நமக்கு கிடைக்கும். அவரோட காயங்களை நம்மளும் கொஞ்சம் ஏத்துக்கலாம்.
உம் கரெக்ட். தனியா நீங்க போறீங்களே ஏசப்பா, நானும் கொஞ்சம் வரவா, கொஞ்சம் உங்க நாங்களும் ஆஹ் நானும் கொஞ்சம் கூட வரனே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படி ஜெபிக்கிறது உண்டு. உம்
ஆஹ் நான் கேட்பேன், உங்களோட காயங்களை எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்பேன்
உம்
அவர்கிட்ட.
ஆஹ் இப்ப தவக்காலத்துல ஆஹ் என்ன மாதிரியான பக்தி முயற்சிகள் உங்க பங்குல எடுத்திருக்காங்க அக்கா? உங்க பங்கு ரொம்ப பழமை வாய்ந்த பங்கு, நிறைய உம் ஆன்மீக காரியங்கள் எடுத்து செய்யறாங்க.
ஆமா ஆமா சிஸ்டர்.
என்னெல்லாம் செய்றீங்க இப்போ பங்குல?
ம் ம் சிஸ்டர், நாங்க இங்க டெய்லியும் சிலுவை பாதை சொல்லுவோம்.
ம் டெய்லிவா?
ஆ டெய்லியும் சொல்லுவோம்.
ஓகே.
ஆ சின்னது, பெருசு இல்லாம சின்னது செய்வோம்.
ம் ம்
டெய்லியும் பண்ணுவோம். உம் இந்த நிறைய தனியா ப்ரேயர் பண்ணுவோம். அப்போ கடவுள்கிட்ட நம்ம அஹ் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ப்ரேயர் இருக்கும் இங்க.
ம்
ஆஹ் அப்புறம் ஸ்கிட் பண்ணுவாங்க, பெரிய வெள்ளியானி ஸ்கிட் பண்ணுவாங்க.
ம்
அதெல்லாம் நான் இப்போ புதுசு எனக்கு வந்து அஹ் போன வருஷம் தான் நான் பார்த்தேன். நான் இப்போதான் கல்யாணம் ஆகி இங்க வந்திருக்கேன். போன வருஷம் தான் நான் பார்த்தேன். அதெல்லாம் பு புதுசா இருந்துச்சு. எங்க பங்கோட இங்க எல்லாமே புதுசா இருந்துச்சு.
ம் நல்லா செய்யறாங்க.
ஆமா.
ஆஹ் தவக்காலம் இந்த காலத்துல வந்து ஏசப்பா நமக்கு ஒரு விஷயத்த வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, நீ என்னதான் பாவியா இருந்தாலும் இல்லைங்களா, நீ எவ்வளவுதான் வந்து தவறுகள் செஞ்சிருந்தாலும் பட் என்னோட அன்பு உனக்கு நூறு சதவீதத்துக்கு மேல இருக்குது மகளே மகனே அப்படின்னு ஏசப்பா சொல்ற காலம் தான் இந்த காலம்.
ம். ஆமா.
அதே மாதிரி ஜீசஸோட அந்த அன்புல நீங்க இணைந்த ஏதாவது ஒரு தருணம் ஞாபகம் இருக்குதா? ஆஹ் கொஞ்ச நேரம் நம்ம ப்ரேயர் பண்ணாம தூரம் போயிருந்திருப்போம், பட் அகெயின் நம்ம அவரோட அந்த லவ்ல வந்து கனெக்டட் ஆயிருப்போம். அது மாதிரியான
ஆமா. ஆ எனக்கு இருக்கு சிஸ்டர். இப்போ எனக்கு அ தம் எனக்கு குழந்தை இருக்கு. நான் வந்து இப்போ அவ்வளவா கோயிலுக்கு போறது போறதில்ல. அவன வச்சுட்டு இருக்கனால அ போறதில்ல. இப்போ நான் போனேன். போய் நேத்து முந்தா நேத்து நான் போனேன். முந்தா நேத்து போகையில நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு என் தலையில வந்து ஆசீர்வாதம் பண்ண மாரி இருந்துச்சு. மாதாவும், ஏசப்பாவும் என் தலையில. அ அந்த பிளெஸ்ஸிங் பார்த்தோனே என் மூஞ்சில ஒரு சிரிப்பு. எ எ என்ன நானே நான் அப்போ இது பண்ணேன். அ என எனக்குள்ள அப்படியே மகிழ்ச்சியா இருந்த நான் எனக்கு நான் பார்த்தேன்.
மகிழ்ச்சி ஆயிட்டு உங்களை அறியாமலே நீங்க சிரிச்சீங்க அப்படியே.
ஆமா, சிரிச்சேன். எ என் தலையில வந்து பிளஸ் பண்ற மாரி இருந்துச்சு.
ஓகே.
அத நான் யார்கிட்டயும் சொல்லவும் முடியல. இப்போதான் நான் அத சொல்றேன். என் அத்தைக்கிட்ட கூட நான் சொல்லல. இப்போதான் நான் அத வந்து சொல்றேன்.
சந்தோஷம். இந்த ஆடியோ இந்த வீடியோ பாக்குற எத்தனை பேர் மக்களுக்கு வந்து இது ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த ஒரு சாட்சியான ஆஹ் ஒரு இன்சிடென்ட்.
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் என் என் பையனுக்கு கூட இப்போ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தோம்.
ம்.
அ அப்போ அவன பூரணமா குணமாக்கி தந்து இப்போ அவன் இவ்வளோக்கு ஆ ஆக்டிவா இருக்கான்னா அது கடவுளால தான்.
ம். கடவுளுக்கு நன்றி.
ஃபோர் டேஸ் ஹாஸ்பிட்டல்ல நான் ஃபீவர் ஃபீவர்னால கொஞ்சம் ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. அது இப்போ இந்த அளவுக்கு இருக்கான் அப்படின்னா அது கடவுள்னால தான்.
சந்தோஷம். கடவுள்
அவர் குடுத்த பிளெஸ்ஸிங்ஸ் தான்.
எல்லா புகழும் கடவுளுக்கே. சந்தோஷம்.
ஆமா.
ம். ஆஹ் சரிங்கக்கா. இந்த தவக்காலம் அப்படின்னாலே சிலுவை தான் நமக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா? சிலுவை தான் நமக்கு ஞாபகம் வரும்.
ம்.
சிலுவையில வந்து மகிமை இருக்குது. அதை நம்ம தொட்டெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லா இடங்கள்லயும் நமக்கு நோயா இருந்தா அதை வந்து நம்ம வச்சுப்போம், ஆஹ் முத்தம் கொடுப்போம், சிலுவை நம்ம பக்கத்துல வச்சுப்போம்.
ம்.
இது மாதிரி. ஆனா வாழ்க்கையில மனுஷங்களுக்கு அந்த சிலுவை வந்தா நமக்கு வந்து பிடிக்கிறது இல்லை இல்லைங்களா?
ஆமா சிஸ்டர்.
சிலுவை வந்து கோயில்ல இருந்துச்சுன்னா நம்ம தொட்டு வந்து நம்ம வந்து முத்தம் கொடுத்துருவோம், ப்ரேயர் பண்ணிப்போம்.
ஆமா.
அதே சிலுவை வந்து வீட்டுக்கு வந்துச்சுன்னா ஒரு சிலுவை, கடன் அப்படின்ற சிலுவை, ஆஹ் அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை அப்படின்ற சிலுவை, இது மாதிரியான சின்ன சின்ன சிலுவைகள் வரும்போது நமக்கு சுத்தமா பிடிக்கிறது இல்லை.
ஆ. ஆமா.
அப்படி உங்களுக்கு பிடிக்காத ஒரு சிலுவை, உங்களை ரொம்ப வந்து காயப்படுத்திட்டு இருந்த ஒரு சிலுவை, ஆனா நீங்க ஏசப்பா கிட்ட வந்து நல்லா ப்ரேயர் பண்ணி அவரோட வல்லமையினால ரொம்ப ஈஸியா அந்த சிலுவை என் வாழ்க்கையில இருந்து போயிடுச்சு.
ஆமா.
ஆய் அது வந்து என்னோட கோவம் சிஸ்டர். நான் நெறைய கோவப்படுவேன். உண்மையிலுமே நான் இப்போ இப் முன்ன கோவப்படுறதுக்கு இப்போ பரவால்லன்னு எனக்கு தோணுது சிஸ்டர். என்ன நானே. அவ்ளோ கோவம் வரும். என்ன பேசுறேன்னே தெரியாது எனக்கு. அம்மாகிட்ட என்ன பேசுறேன்னு கோவத்துல என்ன பேசுறேன்னே தெரியாது. எனக்கு அவ்ளோ கோவம் வரும். நான் வந்து எனக்கு பொறுமைய தாங்க, அமைதிய தாங்க, கோவம் வரக்கூடாது. என்ன கொஞ்சம் கொஞ்சமா மாத்துங்க அப்படின்னு நான் சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தா எனக்கு ஒரு சின்ன விஷயம்னாலும் நான் கோவப்படுவேன். இப்போ அந்த கோவம் என்கிட்ட இல்ல.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த கோ ஆ.
கோபம் அப்படின்ற
ஆமா. அந்த கோவம் என்கிட்ட இல்ல. ஆ ஒரு ஒரு சில விஷயம் ஒரு சில வாட்டி எனக்கு வரும். இப்பயுமே வருது. இருந்தாலும் அப்பா என் கூடயே இருங்க. அப்பா என் கூடயே இருங்க. என் கூடயே இருங்கப்பா. எப்போதும் நான் சொல்றது, என் கூடயே இருங்க. என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க. ஒவ்வொரு வாட்டியும் நான் சொல்றது அந்த கோவம் வரப்போ. என் கூடயே இருங்க. எனக்கு பொறுமைய தாங்க. என் கூடயே இருங்க அப்படின்னு சிஸ்டர் நான் கடவுள்ட்ட சொல்லுவேன்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏசப்பா உங்க கூடயே இருக்கிறாரு, எப்பவும் கூடயே இருப்பாங்க.
ஆமா.
சந்தோஷம்.
ஆமா.
ஓகேக்கா. உம் இப்போ இந்த தவக்காலத்துல ஸ்பெஷலா நீங்க என்ன பக்தி முயற்சிகளை நீங்க பர்சனலா என்ன செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கீங்களா? இப்போ இந்த நாற்பது நாள்லயோ இல்ல?
இல்ல இல்ல சிஸ். நான் இன்னும் எதுவும் பிளான் பண்ணல சிஸ்டர்.
ஓகே
பிளான் பண்ணாலும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது.
ஓகே
அ ஏதாவது தட்டிட்டு போயிடும். ஏதோ இப்போ நான் யோசிச்சேன். அ டெய்லியும் நம்ம கோயிலுக்கு போணும், சிலுவ பாதை சொல்லணும் அப்படின்னு யோசிச்சேன். ஏதோ ஒரு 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 சில காரணத்தினால என்னால போக முடியல. வீட்லயே உட்காந்து அப்ப சாரி என்னால வர முடியல. என்ன மன்னிச்சிடுங்க. நான் வீட்லயே உட்காந்து ப்ரேயர் பண்றேன்ப்பா சாரி அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட ஃபர்கிவ் பண்ணி, நான் இப்போ வீட்லயே என்னால முடிஞ்சது ரொம்ப ப்ரேயர் இல்லாம கடவுள்கிட்ட நான் பேசுவேன். அப்பா அ எனக்கு இது நான் என்னால பண்ண முடியல சாரிப்பா. அ நான் வீட்லயே உட்காந்து பண்றேன் அப்படின்னு சொல்லி நான் அப்படியே மனசுக்குள்ளேயே உட்காந்து பேசிப்பேன். வெளியில யாருக்குமே தெரியாது நான் ப்ரேயர் பண்ற மாரி. சும்மா சாதாரணமா உட்கார்ந்திருப்பேன். ஆனா அவர்கிட்ட ஏதாவது ஒண்ணு பேசிட்டு
So sweet. அப்பா அப்பா நீங்க பேசுறது அழகா இருக்குது. ஆமா, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாரு.
ம். Thank you sister.
எல்லா நேரமும் அவரை வந்து நம்ம நினைச்சிட்டே இருக்கிறோம்னா அது அவருக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்ல.
ம்.
உம் இப்ப பாருங்க, அவரோட பேரால அந்த நிம்மி சிஸ்டர் அவரை பத்தி பேசுறாங்க, நீங்க அவரை பத்தி பேசுறீங்க.
ஆமா, ஆமா.
எத்தனை பேரை வந்து நம்ம பேச வைக்கிறோம் இந்த ப்ரோக்ராம் வழியா. So he'll be so happy இல்லையா?
ம்.
நம்ம மக்கள் நம்மளை பற்றி நினைக்கிறாங்க, பேசுறாங்க, நடந்த நல்ல விஷயங்களெல்லாம் சொல்றாங்க, நன்றி உள்ளவங்களா இருக்கிறாங்க, சாட்சியா இருக்கிறாங்க அப்படின்றதுலலாம் ஜீசஸ்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆ சரி. ம். ம். ஆமா சிஸ்டர்.
சந்தோஷம்க்கா. ஆஹ் இப்ப நீங்க வீட்ல இருந்து ப்ரேயர் பண்றீங்க, ஆஹ் குழந்தை இருக்கிறதுனால கோயிலுக்கு போக முடியல. சரி, உங்களை போல ஆஹாஹா.
ஆ எப்பயோ தூக்கிட்டு போயிடுவேன். எப்பயாவது அ அவன் தூங்கிட்டு இருந்தானா வீட்ல இருப்பேன். அவன் முழிச்சிட்டு இருந்தானா என்ன தூக்கிட்டு போயிருவோம். அவனும் வந்து இப்போ நம்ம ஆள்கள்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவனும் தூக்குவான் கைய.
ஓகே
ஆ இப் அவன் டென் மந்த் பேபி தான். நம்ம இப்போ கோயிலுக்கு தூக்கிட்டு போனோம் அப்டின்னா, அவனும் கை தூக்குவான். அது கடவுள் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது அத்த தான் சொல்லிக் குடுத்தாங்க.
ஓகே
என்னோட மாமியார் தான் சொல்லிக் குடுத்தாங்க. அவன் தூக்குவான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஓகே,
ஐயோ! இப்பயிலேருந்தே நம்ம புள்ள இப்படி இருக்கே அப்படின்னு.
சந்தோஷம் சந்தோஷம். ஆஹ் அதான்க்கா, இப்போ நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, தவக்காலத்துல அப்படியே நம்ம பிளான் பண்ணா கூட நம்மளால செய்ய முடியல. ஏன்னா நம்ம ஃபேமிலியில இருக்கிறோம். அது தாய்மார்களா இருக்கிறவங்க சின்ன குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமம்.
ஆமா.
ஆஹ் அது ஓகே. ஆனா அதையும் தாண்டி தவக்காலத்துல நம்ம ஏசப்பா கூட கனெக்ட் ஆகிறதுக்கு இந்தந்த வழியெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுக்க முடியுமா உங்களை போல இருக்கிற தாய்மார்களுக்கு? வீட்லயே இருந்துகிட்டு நீங்க எப்படி எல்லாம் இந்த கடவுளோட கனெக்ட் ஆகலாம் அப்படி?
ஆ நம்ம வந்து ம். ஆமா. நம்ம எது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னாலும் நம்ம அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது மாரி நடந்துச்சுப்பா. எனக்கு இது மாரி நடந்துச்சு. ஏதாவது சொல்யூஷன் குடுங்க. எனக்கு இது மாரி நடக்குது. எனக்கு சொல்யூஷன் குடுங்க. இப்போ நம்ம மனசார நம்ம பிரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பா சும்மா பிரேயர் பண்ணலனாலும், அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏதாவது அவங்க கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கணும். அவங்கள புகழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இப்போ நம்ம தவக்காலம் மட்டும் இல்ல, எப்போதுமே அப்பா சோஸ்திரம், சோஸ்திரம். நம்ம வெளியில வாய் வார்த்தையா வெளியில சொல்ல வேணாம். மனசுக்குள்ளேயே சோஸ்திரம்ப்பா, அப்பா என் கூடயே இருங்க, சோஸ்திரம். நீங்க இல்லாம நான் இல்ல, சோஸ்திரம். ஏதாவது அப்பா அப்- ஏதோ அப்பா அப்பான்னு கூப்பிட்டாலே அவருக்கு போதுமே.
எல்லா நேரமும் அவரோட நம்ம கனெக்டா இருக்கிறோம் இல்லைங்களா? எல்லா நேரமும் அவரோட நினைவோடையே நம்ம அப்படி இருக்கும் பொழுது ஈஸியா வேலைகளை செய்யலாம், ஈஸியா பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம்.
ஆமா. ஆமா. ம்.
நல்லா வந்து ஆஹ் எப்பவுமே ப்ரேயர்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆசீர்வாதங்கள். ரொம்ப சந்தோஷம். நல்ல டிப்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் அக்கா.
ஆமா.
Thank you, thank you.
ம்.
சரி Vivek, நீங்க இப்போ கோவிலுக்கெல்லாம் போயிட்டு ஒரு சில ஆஹ், தவ முயற்சிகளை செய்ய முடியல, பிளஸ் நீங்க பர்சனலா பண்றீங்க.
Thank you sister.
இப்போ நம்ம மேய்ப்பன் சேதி சேனல்ல உங்களுக்காக வந்து ஒரு சில சேலஞ்ச் தர போறாங்க. இதை நீங்க கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும், சரிங்களா?
Ah okay, okay.
சவாலே சமாளி நிகழ்ச்சிக்கு வந்தாச்சு, நம்ம சமாளிச்சுதான் ஆகணும்.
ஆமா, ஆமா.
ஸோ உங்களுக்கான பாக்ஸ் ஓபன் பண்ணலாமா?
ஆ ஓகே. ஓப்பன் பண்ணலாம் சிஸ்டர்.
ஓகே சரி, உங்களுக்கான ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் ரெடியா?
Ah ready sister.
குடும்பத்தோடு இரவு உணவு அருந்தும் பொழுது ஒரு கிளிக், ஒரு செல்ஃபி.
Ah okay.
எல்லாரும் இருக்கணும் ஃபேமிலியில. அஞ்சு பேர் இருந்தாலும் பத்து பேர் இருந்தாலும் மாமியார் மாமனார் எத்தனை பேர் இப்ப இருக்கிறீங்களோ அத்தனை பேரும் குடும்பமா சேர்ந்து சாப்பிடணும். அப்போ ஒரு கிளிக் எடுக்கணும்.
Okay, okay sister.
Okay Fine, Ready?
ஆ. ஆ. இல்ல என் ஹஸ்பண்ட் வந்து வெளியில இருக்காங்க.
அது ஃபைன், அது ஓகே,
நானு, ஹஸ்பண்ட். ம் ஓகே சிஸ்டர்.
அது அடுத்து ரெடியா?
ஓகே. ஆ.
மாமனார் மாமியாவிற்கு பிடித்த ஒன்றை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துக.
ஆ ஓகே.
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 குருவிடம் சென்று நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்க. கன்ஃபெஷன் பண்றது ஃபாதர்ட்ட போயிட்டு, சரிங்களா?
ஆ. ம். Okay sister.
Okay. ஆஹ் முதல் வந்து குடும்பத்தோட இரவு உணவு அருந்தும் பொழுது ஒரு செல்ஃபி. அடுத்து மாமனார் மாமியாவிற்கு பிடித்த ஒன்றை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துக.
Okay.
மூன்று, குருவிடம் சென்று நல்ல பாவ சங்கீர்த்தனம் பெறுக. இந்த மூன்றுல எதை நீங்க சவாலா நினைக்கிறீங்க?
Okay.
செய்யறது கொஞ்சம் சிரமம்னு நினைக்கிறீங்க, ஆனா அதை நான் செய்வேன்னு நினைக்கும் போது அது சவால். சோ நீங்க எதை செலக்ட் பண்றீங்க?
மூணுமே ஈஸி தான் சிஸ்டர்.
அப்படிங்களா?
ம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சாரு. அப்ப இன்னொரு சேலஞ்ச் எடுக்கலாமா?
ம். மூணுமே பண்ணலாமா?
ஆ, செய்யலாமே, கட்டாயமா கட்டாயமா செய்யலாம்.
மூணு.
மூணுமே ஈஸி தானா? ஓகே, அப்ப இன்னொரு சேலஞ்ச் எடுக்கலாமா?
ஆ எஸ். ஆ இல்ல.
அடுத்த சேலஞ்ச், முன்பின் தெரியாத ஒருவருக்கு ஒருவேளை உணவு கொடுத்து உடை வாங்கி கொடுப்பது.
Okay sister.
முன்பின் தெரியாதவங்க, உம் தெரியாத ஒருத்தரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நல்லா நல்லா அவங்கள வந்து மரியாதையோட உபசரித்து சாப்பாடு கொடுத்து நம்ம வீட்டுல உட்கார வச்சு நம்மளும் சேர்ந்து சாப்பிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கறது.
இது பண்ணலாம். ம். ம். Okay sister.
ஓகேவா? இந்த நான்குமே ஓகேவா?
ஆ. Ah okay sister.
Ah so happy. God is so happy for you.
ம்.
Thank you, thank you. சரி, ம் சரி, எங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
Thank you sister.
இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குது? இது சேலஞ்சுன்னு ஃபர்ஸ்ட் நீங்க நினைக்கிறீங்களா?
Ah super.
இது சேலஞ்சு நீங்க நினைக்க சேலஞ்சு நான் சொன்னா நீங்க எல்லாம் நினைச்சிருப்பீங்க நாற்பது நாள் சாப்பிடாம இருக்கிறது, இல்ல வந்து உம் மலை மேல ஏறி போறது, இல்ல வந்து நிறைய அது மாதிரி எல்லாம் நினைப்போம் நம்ம வழக்கமா.
இல் எனக்கு ஆமா. ம்.
பட் உறவுகளோட சேர்ந்து இருக்கிறது, இத மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறதா ஏசப்பாக்கு இன்னும் சந்தோஷம்.
ஆமா.
அடுத்தவங்களை மதிக்கிறது, பசியில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுறது, தண்ணி கொடுக்கறது, அடுத்தவங்க பார்த்து ஸ்மைல் பண்றது, இதெல்லாம் பெரிய இன்னைக்கு சேலஞ்ச்.
ம்.
நம்மளால முடியாத விஷயங்களா இருக்குது.
ம்.
சோ இந்த நிகழ்ச்சி பற்றி என்ன நினைக்கிறீங்க அக்கா?
ம். ஆ இது நான் ஃபர்ஸ்ட்டு பயந்தேன் தான் சிஸ்டர் சொல்லையில. கொஞ்சம் எனக்கு ஒரு நெருடலா இருந்துச்சு. ஆ ஆ நான் வந்து இப்போ இந்த மினிட் கூட நான் அத்த நீங்க பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இது நான் ஆன் பண்ற வரையும் அத்த நீங்க பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆ அதுக்கப்புறம் இப்போ எனக்கு பார்த்தா தான் தெரியுது, எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு இது. அ நல்லா நல்லா இருக்கு சிஸ்டர். இது வந்து ஒவ்வொரு ஆளும் நம்ம கடவுள பத்தி சொல்றது, புகழ் அவர அவரோட ந- அவருக்கு நன்றி சொல்றது, நமக்கு செய்த நன்மையை சொல்றது எல்லாருக்கும் தெரியும். அது மூலமா அவங்களும் நிறைய ஜெபிப்பாங்க கடவுளுக்கு.
ஆமா.
இது எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. அந்த சவால்லாம் சூப்பரா இருந்துச்சு. நான் ரெண்டு வீடியோ பார்த்தேன்.
ஜெனிஃபர் இருக்காங்களா, அவங்களும் பிரிஸ்கா அவங்க ரெண்டு பேர் பேசுறது நான் பார்த்தேன்.
ஓகே ஓகே
நல்லா இருந்துச்சு. ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சிஸ்டர். இது மாதிரி நிறைய பேர் பயனுள்ளதா பண்ணிப்பாங்க. நானும் பண்ணிக்கிட்டேன். அவங்க பிரிஸ்கா மூலமா தான் நான் இதுக்கு வந்தேன்.
ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்படிதான் நம்ம சாட்சியா இருக்கணும் இல்லையா?
நான்
இயேசுவோட ஒருத்த அந்த ஒரு மகிமை அவங்க வழியா உங்களுக்கு, உங்க வழியா இன்னும் ஒரு நாலு பேருக்கு, அதுதான் இன்னைக்கு நற்செய்தி பணியா இருக்குது இல்லைங்களா?
ஆமா. ஆமா சிஸ்டர், கண்டிப்பா நான் சொல்றேன்.
நற்செய்தி பணின்றது ஃபாதர் சிஸ்டர்ஸ் மட்டும் பண்றது இல்ல.
ம்.
இதோ இன்னைக்கு நீங்க பண்ண போறீங்க, அடுத்து உங்க வழியா உங்களோட அத்தை பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் வந்து ஒரு கடவுளோட அன்பை உலகுக்கு சொல்றதுக்கான ஒரு முயற்சி.
ம்.
சோ நன்றி.
ம்.
வேற?
வேற இல்ல சிஸ்டர், நன்றி.
ஓகே. இந்த எங்களோட இந்த முயற்சிக்கு வந்து நீங்க வந்து உறுதுணையா இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank
இந்த நிகழ்ச்சியில நீங்க வந்து இணைந்தமைக்காக ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
God bless you.
Thank you, thank you sister.